மற்றொரு அண்மை செய்தி, நடிகர் ஸ்ரீகாந்திடம் நடத்தப்பட்ட பரிசோதனையில் அவர் போதைப்பொருள் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ராம்குமார், நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
நிச்சயமாக கடந்த வாரம் பெங்களூரு நுங்கம்பாக்கத்தை சேர்ந்த பிரதீப் குமார் மற்றும் பிரசாத் ஆகியோர் போதைப் பொருள் விற்பனை செய்ததாக கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக பிரதீப் மூலமாக பிரசாத் என்பவர் நடிகர்களுக்கு வந்து கொக்கைன் என்ற போதைப் பொருள் விற்பனை செய்தது வந்தது தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக ரோஜா கூட்டம் உள்ளிட்ட திரைப்படங்களில் கதாநாயகன் நடித்த srikanth மற்றும் கிருஷ்ணா என்ற நடிகரும் போதைப்பொருள் வாங்கியது தெரிய வந்தது. அதனை அடுத்து நுங்கம்பாக்கம் போதைப்பொருள் தடுப்பு போலீசார் அவரிடம் சம்மன் அனுப்பினர். அவர் சம்மனை அடுத்து நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகி தற்போது விசாரணையானது நடைபெற்றிருக்கிறது. ஏற்கனவே அவரை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனைக்காக அழைத்துச் சென்றனர். அந்த மருத்துவ பரிசோதனை அறிக்கை தற்போது வெளியாகி இருக்கிறது. நடிகர் srikanth கொக்கைன் என்ற போதைப் பொருள் உபயோகப்படுத்தியது மருத்துவ பரிசோதனையில் தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து தொடர்ச்சியாக திருவல்லிக்கேணி துணை ஆணையர் ஜெயச்சந்திரன் அவரிடம் விசாரணை நடத்தி வருகிறார். ஏற்கனவே வந்து நடிகர் கிருஷ்ணாவும் இதே போல போதைப் பொருள் உபயோகப்படுத்தியது தெரிய வந்திருக்கிறது. இந்த பிரசாத் மூலமாக பிரதீப்பிடம் நாற்பது ஐம்பது முறை வந்து நடிகர் கிருஷ்ணாவும் ஸ்ரீகாந்தும் போதைப் பொருள் வாங்கியது தெரிய வந்திருக்கிறது. இதன் மூலம் பிரசாத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் அளவிற்கு வருமானம் கிடைத்ததும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தற்போது இந்த மருத்துவ பரிசோதனையில் நடிகர் srikanth போதைப் பொருள் உபயோகப்படுத்தியது தெரிய வந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சிகாமணி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.